இன்னைக்கு வந்து திருவண்ணாமலை தீபம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வருடம் வருடம் வந்து திருவண்ணாமலை தீபத்தின வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். நம்ம வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டோம். ஸோ நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தீபம். அப்படியே வந்து இன்னைக்கு வந்திருக்க மாடு கன்றுங்க எப்படி வந்திருக்குங்க, என்ன விலை சொல்கிறாங்க தீபத்தில், அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படியே வந்து ஒவ்வொரு மாடுங்களும் வந்து கேட்டு பார்ப்போம். ஸோ அப்படியே வந்து உள்ளே போவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து ஒரு லைக் பண்ணாமல் இருந்தால் மறக்காம வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த தீப சந்தத்துக்கு வந்து இந்த பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வருடம் வருடம் வந்து வீடியோஸ் வந்து போட்டு தான் இருக்கும். ஸோ அப்படியே வந்து உள்ளே வந்து நிறைய பெரிய கலைங்கள்லாம் வந்து கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே வந்து காட்டுறோம் பாருங்க. பிரீடு காளைங்க, வண்டி காளைங்க எல்லாமே வந்து உள்ளே இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து இன்றைக்கே வந்து இருந்துச்சுங்க நிறைய காளைங்க. நிறைய வந்து பேட்டி எடுத்தோம். அது வந்து கேமராவில் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து மொபைல் எடுத்திருக்கேன். இந்த கேமராவில் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் வந்து மார்னிங் வந்து அப்லோடு பண்ணுவோம். ஸோ முடிஞ்சால் வந்து சீக்கிரம் அப்லோடு பண்ணிடுறேன். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இல்லை வந்து உள்ளே வந்து போனீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வந்து இன்றைக்கே வர ஆரம்பிச்சிட்டுங்க. பெரிய பெரிய காளைங்கெல்லாம் வந்து நாளைக்கு தான் வரும். எல்லாமே வந்து சேல்ஸ் ஆகாமல் இதுங்கெல்லாம் இருக்குங்க. நிறைய வந்து சேல்ஸும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பேட்டி எடுத்துட்டோம். இப்படி இருக்கக்கூடியது அப்படியே வந்து காட்டுறோம். முடிஞ்சால் வந்து விலையும் உங்களுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன். இந்த வீடியோஸ்லேயும் வர்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து நாளைக்கும் வரலாம். நாளைக்கு தான் வந்து தீபம், திருவண்ணாமலை தீபம். நம்ம வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டோம். ஸோ அண்ணா வாங்கிட்டாரு போல. அது கொடுத்தாச்சாண்ணா?
இப்போ இப்போதான் மா மாடு இப்போதான் வந்து இறங்குது.
இப்போதான் இறக்குறீங்களா?
இப்போதான் இறங்குது.
சரி சரி, இப்போதான் வந்து இறக்குறாங்க. ஐயா இது எவ்வளோ சொல்கிறாரு தெரியல.
இப்படி கேட் இதெல்லாம் எந்த ஊர்தையா?
ஏழு நாச்சப்பட்டு
ஓகே, எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு தான் ஜோரம் ஓடி
ஒரு ஜோடி தான் கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இந்த ஜோடி?
நாற்பத்தஞ்சு சொல்லிக்கிறோம்.
நாற்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்க. Okay okay. So நாற்பது எத்தனை வருஷம் கண்ணா இருக்கும் இது?
அதான் ஒரு ஒன்றரை.
ஒன்றரை வருஷம் இருக்கும். சரி சரி. இதை கேட்டு பார்ப்போம் என்ன பல்லு வச்சிருக்குன்னுட்டு. எத்தனை ஜோடி கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
வந்து ஒரு இருபது ஜோடி வந்துருக்கு.
ஏமல மாட்டை பாய போகுது.
இருபது ஜோடி வந்திருக்கு. சரி சரி. மொத்தமாக வந்து ஒரு இருபது ஜோடி கொண்டு வந்திருக்காங்களாம். அதான் என்ன பல்லு வச்சிருக்கு?
நாலு பல்லாம் ரெண்டுமே நவல் பல்லு.
ஆ, ரெண்டுமே நாளா? ஓகே.
ஏறு வண்டி போறது எல்லாம்
ஆஹா, எவ்வளோ சொல் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒண்ணு பாஞ்சு சொல்லு.
ஒன்று பதினஞ்சு. ஓகே. வண்டி ஏறி எல்லாமே ஓட்டுதுன்றாங்க. இல்லை வந்து சின்ன சின்ன கன்று குட்டிங்க வந்து இங்கே இருக்கு பாருங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஜோடி இங்க,
நேரடியா சொல்லக்கூடாது, அடுத்தவங்க வாங்கிடுவாங்க. நம்ம அடுத்தவங்க தெரிஞ்சா நான் சொல்லிக்கிறாரு. இதுதான் சொன்னது.
இந்த ஜோடி தான் எடுத்திருக்காங்க.
அதுக்கு வேலைக்கு ஆகாதுண்ணா.
மாடு இடம் கூட சும்மா வியாபாரம்
இல்ல, அதுக்கு ஆகாது.
பல்லு எட்டு பல்லுங்க.
அதுக்காக எப்படி ஆஹா ஆகாது. விடு.
யாரா இருந்தாலும்
ஒண்ணும் இது பண்ணாத நீ. கொஞ்சத்துல விட்டா நம்ம நம்ம அடுத்த பாத்தி வாங்கிக்குவோம். அடுத்த பாத்தி வாங்கிடுவோம்.
குட்டி கண்ணு ரெண்டு வாங்கி போனா ஒன்றும் அவசியம் கிடையாது. டாக்டருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு.
இல்லை, நிறையவே வந்துருக்குங்க கன்று குட்டிங்க. என்ன பள்ளியா?
பல்லு வைக்கல.
இன்னும் பள்ளி இல்லை. எந்த ஊருது?
வெயிக்கால் புது.
வெய்க்கால் புதூர். இன்னும் பல்லே போடணும்ல, பெரிய காலாவே இருக்கு. எத்தனை எத்தனை வருஷம் ஆகும்? ஒன்றரை வருஷம் ஆகுமா?
ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் ஆகும். நல்லா பல்லு போகிற ஸ்டேஜ் தான். எத்தனை கொண்டு வந்தீங்க?
இது மட்டும்தான்.
ஒரே ஜோடியை கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க, எவ்வளோ கேட்குறாங்க இப்போ?
ஒன்று ஐம்பத்தி ரெண்டு கேட்டாங்க. ஒன்று எழுபத்தி ரெண்டு சொன்னாங்க.
ஆ,
எழுபத்தி எழுபத்தி ரெண்டு சொன்னாங்க கடைசியில் ஒன்று எழுபத்தி ரெண்டு.
ஒன்று எழுபத்தி ரெண்டு ஃபைனல் சொல்லியிருக்கீங்க. ஒன்று ஐம்பதுக்கு மேலே கேட்டாங்களா?
ஒன்று ஐம்பத்தி ரெண்டு கேட்டாங்க.
ஓகே ஓகேண்ணா. நாம வந்து விவசாயியா இல்லை வியாபாரியா?
விவசாயம்.
விவசாயி தான். ஓகே, வருஷம் வருஷம் கொண்டு வரீங்களா வளர்த்து இல்லை?
ஆமாம் ஆமாம், விவசாயம் ஏறு ஓட்டினே.
ம், ஓகே ஓகே. இல்லை, எந்த ஊரில் வந்திருக்கீங்க தம்பி நீங்கள்?
நான்லாம் வந்தாச்சு, பக்கத்துல இருந்து வந்துருந்தோம்.
வந்தவாசி பக்கம். சரி, யார் யார் வந்திருக்கீங்க?
எங்கள் ஊரில் ப எங்கள் மாமா எல்லாரும் வந்துருக்காங்க.
ஓ, அவர் கூட நீங்களும் வந்துட்டீங்களா?
ஆ, காலைல வந்தோம்.
எப்போ வந்தீங்க? ஆ ஆ காலையில் வந்தீங்க. இங்கே இருப்பீங்க. என்னைக்கு போவீங்க ரிட்டர்ன் வீட்டுக்கு?
நாளைக்கு போய்டுவோம்.
நாளைக்கு போயிடுவீங்களா? எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆ, ஒரு நாலு தான்.
நாலு கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இங்கே எல்லாம் வந்து சாப்பிட்டு இங்கே வந்துடுவீங்களா?
ஆ.
உங்கள் பேர்?
யூகேஷ்.
யூகேஷ். எத்தனாவது படிக்கிற?
எயித்து.
எயித்து படிக்கிற. நீ தம்பி?
முடிஞ்சிச்சு, ஏழாவது.
ஹரிஸ், ஏழாவது படிக்கிறியா? சரி சரி தம்பி, நல்லா படி சரியா?